குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அருள் புலம்பல் 2 என்ற தலைப்பின் கீழ் வரும் 56வது பாடல். காட்சிக்கு எளியான் கான் கண்டாலும் காணான் கான் மாற்றி மனம் வைத்தார்க்கு மாணிக்கத்து உள்ளொளிகான். மாற்றி மனம் வைத்தார்க்கு அப்படின்னா அன்பால் நினைந்தவர்களுக்கு, அதாவது அன்பால் நினைந்தவர்களுக்கு அவன் மிகவும் எளிதாய் காட்சி அளிப்பவன். காட்சிக்கு எளியவனாக அவன் விளங்கினாலும் அவன் நம்மால் முழுதும் காணப்படாதவனாகவே விளங்குபவன், மாணிக்கத்து உள் ஒளியாய் விளங்குபவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 57. வாக்கும் மனமும் வடிவும் இலா வான் பொருள் கான் போக்கும் வரவும் இலான் பொறுவரிய பூரணன் கான். வாக்கு அப்படின்னா சொல், போக்கு அப்படின்னா இறப்பு, வரவு அப்படின்னா பிறப்பு, இலான் அப்படின்னா இல்லாதவன், பொறுவரிய அப்படின்னா உவமை இல்லாத, பூரணன் அப்படின்னா முழுமை பெற்றவன். அப்பெருமான் அதாவது இறைவன் சொல்லும் மனமும் வடிவமும் இல்லாத பொருளாய் உள்ளவன், இறப்பும் பிறப்பும் இல்லாதவன், தனக்கு உவமை இல்லாத முழுமை பெற்றவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 58. வாழ்த்தி அவனை வழிபட்டால் மண்ணுயிர்கள் தோற்ற வரியான் கான் சொல்லிறந்த சோதியன் கான். மண்ணுயிர்கள் அப்படின்னா நிலை பெற்ற உயிர்கள், தோற்ற வரியான் அப்படின்னா புறக்கண்ணிற்கு புலப்படாத அரியவன். அந்த இறைவனை உயிர்கள் அன்பு செலுத்தி வாழ்த்தி வழிபட்டாலும் அந்த உயிர்களின் புறக்கண்ணிற்கு தெரியாத அரியவன். அது எதனால் என்றால் அவன் மிகுந்த பேரொளி வடிவானவன் என்பதால் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 59. ஐயம் அறுத்தவனை ஆராய்வார் உண்டானால் வையகத்தே வந்து மலர்பாதம் வைத்திடுவான். ஐயம் அப்படின்னா சந்தேகம், அறுத்து அப்படின்னா நீக்கி, வையகத்தே அப்படின்னா மண்ணுலகில், மலர்பாதம் அப்படின்னா மலர் போன்ற மென்மையான இறைவனின் திருவடிகள். இறைவன் இருக்கின்றானா இல்லையா என்ற சந்தேகத்தை போக்கி அவனது இயல்பை ஆராய விரும்புபவர்களுக்கு மக்கள் வடிவில் அறிவூட்டும் ஆசிரியனாக வந்து மலர் போன்ற திருவடியை தந்து அவர்களின் குற்றத்தை போக்கி வீடு பேறு அளிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் 60. அணுவுக்கும் மேருவுக்கும் அகம்புறமாய் நின்றான் கான் கணுமுற்ற ஞான கரும்பின் தெளிவான் கான். மேரு அப்படின்னா மேருமலை, அகம்புறமாய் அப்படின்னா உள்ளும் வெளியேயுமாய், கணுமுற்று அப்படின்னா கணுக்களுடன் முதிர்ந்துள்ள, இறைவன் மிகவும் நுட்பமான அணுவுக்கும் மிகப்பெரிய மேருமலைக்கும் உள்ளும் புறமுமாக நிற்பவன். கணுக்களுடன் முதிர்ந்துள்ள கரும்பின் சாற்றை வடித்த தெளிவு போல் இனிக்கும் மெய்யுணர்வின் தெளிவானவன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 61வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.